இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு பிடிச்ச லேட்டஸ்ட் மொபைல்ஸை நம்ம சென்னை மொபைல்ஸ்ல பெஸ்ட் பிரைஸ்ல வாங்கலாம். Wish you all a happy Diwali.
Sivaganga மாவட்டம் சிங்கம்புணரியில ஒரு மளிகை கடையில மாடுகள் தினமும் கடையை எப்போ திறப்பாங்கன்னு காத்திருந்து கதவு திறந்த உடனே உள்ள நுழைஞ்சு அவங்களுக்கு தேவையானதை சாப்பிட்டுட்டு கடையில இருக்கக்கூடிய மத்த எந்த பொருளையும் சேதப்படுத்தாம வெளியே வந்துருமா. இது பற்றி அந்த கடையுடைய உரிமையாளர் மாசிலாமணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது,
இல்லை, பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட்டில் சந்துக்களை வியாபாரம் பண்ணுறோம். சின்ன கடையாக தான் தொழில் பண்ணுறோம். அன்றைக்கி ஆண்டு முகத்தில் சிவமூர்த்தி வாத்தியார் அனுபவத்தில் நல்லாயிருக்கும். அந்த பசுமாடு நாங்கள் கடையில் காத்திருக்கோம். நாங்கள் கதவு திறந்த உடனே முதல்ல தான் அது தான் உள்ளே போவாங்க. அதுவாக தேவையான சாப்பிட்டு எந்த பொருளையும் சேதப்படுத்தாமல் அதுவாக போய்ட்டு அதுவாக தன்னால் வந்துடும். ஒரு நாளைக்கு 2 வாரம் 3 வாரம் வரோம். நாங்கள் எதுவும் தொந்தரவு கிடையாது, சந்தோஷமாக எடுத்துருவோம். சிவமூர்த்தியாக வராரு, அது சிவமூர்த்தி இடம் தான். இந்த ஸ்தாபனம் வந்து சிவமூர்த்தி இடங்கிறதுனால அது வாசல் நம்ம இருக்கோம், நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்ட்டு சந்தோஷமாக ஏற்றுக்குவோம். சிவமூர்த்தியை கடைக்கு வரான்னு நாங்கள் நினச்சிக்குவோம். மற்ற மாடுகள் வந்தாலும் அதுக்கு என்ன மரியாதை செய்யணுமோ, வெல்லமோ ஏதோ கருப்பட்டியோ ஏதோ கொடுக்குறத கொடுத்து எங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்குவோம். அது நல்ல முறையில் வந்துட்டு நல்ல முறை அதுவாக சிங்கப்பூரில் அடுத்த மாடு எவ்வளோ இருந்தாலும் சிவமூர்த்தி மாடு யாருக்கும் எதுவும் தொந்தரவு கொடுத்தா கிடையாது. அதுவாக கடைகளுக்கு தெரியும், அதுவாக தொந்தரவு கொடுக்காம இருக்கும். இன்னும் சிவமூர்த்தி நாடு யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. வாத்திரையாக இருக்கிறதால சிவமூர்த்தி வாத்திரையால நல்லா இருக்கும். நாங்கள் ரொம்ப ரொம்ப சாதாரண சிங்கப்பூர் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இது நல்லா இருக்கும்னா அவரோட அனுகிரகம்.
உங்க பேரு?
இந்த அளவுக்கு பெருமை சொல்லிக்கிறேன்னா, எங்கள் பையன் வெளிநாட்டில் இருக்காரு, எங்கள் பொண்ணு நல்லா இருக்கு, அவருக்கு அனுகிரகம்.
நாங்க மாடுகளை தொந்தரவு செய்யறது இல்ல, நாங்க அந்த மாடுகளை சிவனா பாவித்து அதை தடுக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடை முன்னாடி மாடுகள் வந்து சும்மா நின்னாலே அதை துரத்தக்கூடிய நபர்கள் இருக்கும் போது இந்த கடை உரிமையாளருடைய மனித நேயத்தை பலரும் இப்போ பாராட்டிட்டு வராங்க.